இங்கே வந்து கேக் தான் இருக்கிறது. ரவுண்ட் அவுட்டில் ஆசிரி கேக் கம்பெனி. ஓ கேக்கில் chocolate, butter, butter icing, ribbon cake, dates cake, marble cake, fruit cake அவ்வளோ இருக்குது. Butter, butter cake, butter icing cake, ribbon cake, dates cake, chocolate cake, fruits cake, marble cake அவ்வளோ இருக்குது. ஸ்பெஷலாக கேக்குகளில் டிஸ்கவுண்ட், பர்த்டே கேக் மொத்தம் ஏழு ஐட்டம் இருக்குது கேக்கில். அதில் எல்லா கேக்குகள்லையும் விலைக்கழிவுகள் செய்து கொடுக்கப்படும் மக்களுக்கு. பர்த்டே கேக் ஓர்டர்கள், ஓர்டர் கேக்குகள் எடுத்து செய்து கொடுக்குறார். Cake company Asiri cake company. சரி, ஆசிரி கேக். எங்களோட கடை ஆசிரி கேக் கடை தற்போது பட்டிருப்பு ரவுண்ட் அவுட்டுக்கு நேராக இருக்கிறது. Asiri company, Asiri cake company Paddiruppu round அவுட்டுக்கு நேர. பட்டிருப்பு
கேக் தாங்க. எவ்வளவு?
அங்கே டேட்ஸும் இருக்குது. பட்டர் ரைஸுங்க தான்.
டிக்டாக்கா?
ம்.
ஒரு அறநூறுவா சீட்டா வாங்க ஜி.
அறநூறுவாயா?
ஓ.
ஆ சரி, நூறுரூவா எடுத்து வரணும்.
ஆ, அறநூறு. சேம்பிள் ஒன்று தானே சாப்பிட்டு பாருங்க. டேட் சொல்லியிருக்கு. சூப்பராக இருக்கு. ஆ.
ம், சார். ம்.
சரி. உலக்கு தான். நான் இப்படியோ கொண்டு எடுக்கணும் ம். மாவு. சரி, மாவு இருக்கு. அறுநூத்தி அறுபது. ஆ சரி, ஐம்பது ஐம்பது.